நம் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் வாக்கிற்கிணங்க இந்த உலகை போர் மேகம் சூழ்ந்திருக்கும் இவ்வேளையில் உலக அமைதிக்காக ஒப்பு கொடுத்து சிறப்பாக இந்த சிலுவை பாதையின் வழியாக ஜெபிப்போம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பாடுகளின் மீட்பும் நம்பிக்கையும் புதுவாழ்வும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக, உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இயேசுவே உம் வல்லமை எனக்கு தாரும், வலுவற்று போகும்போது எனக்கு உதவும். இயேசுவே உம் வல்லமை எனக்கு தாரும், வலுவற்று போகும்போது எனக்கு உதவும். வல்லமை தாராயோ, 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 வல்லமை தாராயோ.
அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். யோவான் 14:27.
முதல் நிலை, இயேசு தீர்ப்பிடப்படுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இரக்கம் நிறைந்த எம் இறைவா, எம் வாழ்வில் மன்னிக்க மறுத்து, உறவுகள் வெறுத்து, வாழ்வை நரகமாக்கிக் கொள்ளாமல் இருக்க மன்னிப்பை நல் மருந்தாக உம் தீர்ப்பாக எமக்கு வழங்கினீரே. உம்மிடம் நாங்கள் பெற்ற இந்த தீர்ப்பை எம் வாழ்விலும் அடுத்தவருக்கு அளித்து நல்லுறவுடன் வாழ எங்களுக்கு வரம் தாரும். ஆமென்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
வல்லமை தாராயோ, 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 வல்லமை தாராயோ.
இரண்டாம் நிலை. இயேசுவின் மீது சிலுவையை சுமத்துகிறார்கள்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
சிலுவை சுமந்து எம் சுமை நீக்கிய இறைவா, எங்கள் வாழ்விலும் பல்வேறு மன சுமைகளாலும் உடல் சுமைகளாலும் பொருளாதார சுமைகளாலும் துன்புறும் மக்களின் பாரம் குறைய எங்களால் இயன்றவரை நாங்கள் உதவி செய்யும் நல்ல மனதினையும் மற்றவர்களுக்கு நாங்கள் சுமையாக இல்லாத நல்ல வாழ்வையும் தாரும். ஆமென்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
வல்லமை தாராயோ, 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 வல்லமை தாராயோ.
மூன்றாம் நிலை. முதல் முறை இயேசு கீழே விழுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
தவறி விழுந்த விதையே முளைக்கும் பொழுது தடுமாறி விழுந்த உன் வாழ்க்கை மட்டும் சிறக்காதா என்ன? தன்னம்பிக்கையை எப்பொழுதும் இழந்து விடாதே.
எங்கள் நல்ல ஆயனே இறைவா, நல்வாழ்வு வாழும்போது இடறல்களும் விழுதல்களும் இயல்பு. அதிலிருந்து எழுவதுதான் மனித இயல்பு என்பதனை உணர்ந்து வாழ ஞானத்தையும் மன வலிமையையும் தாரும். ஆமீன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
வல்லமை தாராயோ, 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 வல்லமை தாராயோ.
நான்காம் நிலை. இயேசு தன் தாயை சந்திக்கின்றார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
எல்லா துன்பங்களுக்கும் இரண்டு மருந்துகள் உள்ளன. ஒன்று காலம், இன்னொன்று மௌனம். தாயும் தந்தையுமான இறைவா, பிள்ளைகளாகிய எங்கள் வாழ்வில் நாங்கள் உயிர் பெறவும் உருபெறவும் உழைக்கும் எம் தாய் தந்தையரை நன்றியோடு நினைக்கவும், எங்கள் வாழ்வுக்கான அவர்களின் உழைப்பையும் உறவினையும் அங்கீகரிக்கும் தூய மனதினை தாரும். ஆமீன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
வல்லமை தாராயோ, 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 வல்லமை தாராயோ.
ஐந்தாம் நிலை. சீமோன் இயேசுவுக்கு உதவுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
உனக்காக வாழ்கிறேன் என்று பிறர் சொல்லுவதை விட உன்னால் வாழ்கிறேன் என்று ஒருவரை சொல்ல வைப்பதுதான் சிறந்த வாழ்க்கை. அருள் வழங்கும் இறைவா, எம் வாழ்வில் நீர் அருளும் ஏராளமான வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி உம் பிள்ளைகள் நாங்கள் என்பதை எம் வாழ்வால் வெளிப்படுத்த நிறையருளை எமக்கு வழங்குவீராக. ஆமீன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
வல்லமை தாராயோ, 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 வல்லமை தாராயோ.
ஆறாம் நிலை. வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்கிறாள்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இயேசுவின் மீட்பு பயணத்தில் தனி மனிதனாக நின்று போராடும்போது கிடைத்த முதல் தோழமை வெரோனிக்காவின் துணிகர செயலே என்றால் அது மிகையாகாது. நீதியின் அரசரே எம் இறைவா, நாங்கள் வாழும் சமூக சூழல் அநீதியும் அக்கிரமங்களும் கொண்டதாய் மாறும்போது அவற்றை எதிர்த்து நீதிக்காக போராடும் போராளிகளோடு எம்மை இணைத்துக் கொள்ளும் துணிவினை எமக்கு அருள்வீராக. ஆமீன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
வல்லமை தாராயோ, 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 வல்லமை தாராயோ.
ஏழாம் நிலை. இயேசு இரண்டாம் முறை கீழே விழுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
வாழ்க்கை பிடிக்கவில்லை என்றால் தற்கொலை செய்து கொள்ளாதே. தற்கொலை செய்து கொள்ளும் அளவிற்கு துணிவிருந்தால் நீ வாழ்ந்து பார்.
எம்மை உருமாற்றும் தெய்வமே, எங்கள் வாழ்வில் மனித பலவீனத்தால் பலமுறை பாவத்தில் விழுந்து போகிறோம். இந்நிலையிலிருந்து திரும்பி வர, திருந்தி வாழ அருள் தாரும். ஆமீன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
வல்லமை தாராயோ, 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 வல்லமை தாராயோ.
எட்டாம் நிலை. இயேசு எருசலேம் பெண்களுக்கு ஆறுதல் கூறுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
உன்னை மதிப்பவரிடம் தாழ்ந்து பேசு, உன்னை மிதிப்பவரிடம் வாழ்ந்து பேசு. மகத்துவமிக்க எம் இறைவா, நாங்கள் எம் சுயநலத்தாலும் ஆணவத்தாலும் வேற்றுமைகளை உருவாக்கி பிளவுகளை ஏற்படுத்தாமல் இருக்கவும் அனைவரையும் சமமாக மதிக்கவும் நல் மனதினை தாரும். ஆமீன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
வல்லமை தாராயோ, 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 வல்லமை தாராயோ.
ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறை முகம் குப்புற விழுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
நீரோடைக்கும் பாறைக்கும் இடையே நடக்கும் இடைவிடாத போராட்டத்தின் இறுதியில் நீரோடை வெற்றி பெறுவது தனது பலத்தினால் அல்ல, தொடர் முயற்சியினால்.
நலன் நல்கும் நாயகனே எம் இறைவா, எம் வாழ்வில் நாங்கள் தோல்விகளை சந்திக்கும் போது அதிலிருந்து மீண்டு வருவதற்கு தேவையான முயற்சியையும் தைரியத்தையும் தாரும். ஆமீன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
வல்லமை தாராயோ, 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 வல்லமை தாராயோ.
10ஆம் நிலை. இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
அவமானங்களை சேகரித்து வை, வெற்றி உன்னை தேடி வரும். ஆற்றல் அளிக்கும் எம் இறைவா, உம் துணையினால் நாங்கள் எப்பொழுதும் எம் வாழ்வில் உள்ள தீமைகளை களைந்திடவும், மற்றவர்களுக்கு நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் தீய எண்ணத்தை எம்மிடமிருந்து களைந்திடவும் அருள் தாரும். ஆமீன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
வல்லமை தாராயோ, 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 வல்லமை தாராயோ.
11ஆம் நிலை. இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
தோல்வி உன்னை துரத்துகிறது என்றால் வெற்றி உன்னை நெருங்குகிறது என்று அர்த்தம். அமைதியின் அரசரே எம் இறைவா, எம் வாழ்வின் பல்வேறு சூழல்களில் நாங்கள் பொறுமை இழந்து கோபத்தினால் எம் நற்குணங்களை இழந்து விடுகிறோம். இந்நிலையிலிருந்து எம்மை தற்காத்து கொள்ள எங்களுக்கு நல்ல பொறுமையை தாரும். ஆமீன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
வல்லமை தாராயோ, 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 வல்லமை தாராயோ.
12ஆம் நிலை. இயேசு உயிர் துறக்கிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
அமைதியாக மரணத்தை சந்திக்கும் பக்குவம் ஒரு நாளில் உருவாகும் மனநிலை அல்ல. அது வாழ்நாளெல்லாம் ஒருவர் பழக்கப்படுத்தும் மனநிலை. நற்பலன் நல்கும் எம் இறைவா, எம் வாழ்வில் பலவற்றை இழக்க மனமில்லாமல் இறுக்கமான உள்ளத்துடன் வாழும் நிலையை மாற்றிக்கொண்டு பிறருக்காக சிலவற்றை இழப்பதில் உள்ள மகிழ்வை அனுபவிக்க அருள் தாரும். ஆமீன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
வல்லமை தாராயோ, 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 வல்லமை தாராயோ.
13ஆம் நிலை. இயேசுவை தன் தாயின் மடியில் கிடத்துகிறார்கள்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
தாயும் மகனும் தந்தையின் திருவுளம் முழுமையாக நிறைவேற்றி திருப்தியுடன் இளைப்பாறும் நிலை இது. இளைப்பாறுதல் நல்கும் நாயகனே எம் இறைவா, இயந்திரம் போல் இயங்கிக் கொண்டே இருக்கிறோம். இந்த இயந்திர உலகம் எம்மை இரக்கமற்றவர்களாய் மாற்றிவிடுகிறது. இந்நிலையிலிருந்து எம்மை காத்துக்கொள்ள நிறைவான இளைப்பாறுதலை எமக்கு அருள்வீராக. ஆமீன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
வல்லமை தாராயோ, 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 வல்லமை தாராயோ.
14ஆம் நிலை. இயேசுவை கல்லறையில் அடக்கம் செய்கிறார்கள்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
நோக்கம் எதுவென முதலில் தீர்மானி, அதுவே இலக்கு என்பதை உறுதி செய்து கொள். வல்லமையுள்ள இறைவா, உம் பிள்ளைகளாகிய நாங்கள் எம் வாழ்வில் உம் திருவுளப்படி இலக்கை அமைத்துக் கொள்ளவும், அந்த இலக்கை எட்டும் வரை தளராது உழைக்கவும், அதற்காக எம்மை இழக்கவும் தேவையான துணிவை தாரும். ஆமேன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
இயேசுவே உம் வல்லமை எனக்கு தாரும், வலுவற்று போகும்போது எனக்கு உதவும். இயேசுவே உம் வல்லமை எனக்கு தாரும், வலுவற்று போகும்போது எனக்கு உதவும். வல்லமை தாராயோ, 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 வல்லமை தாராயோ.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் இந்நாளில் உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.